ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 1.5 மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி 28லேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே 31 அன்று சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே 31ஆம் தேதியிலேருந்து ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30 நாள், மே 31லேருந்து ஜூன் 29 நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 30 நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த 30 நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் 29லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த 2-3 மாதமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே 31ஆம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். உங்களுக்கு விரையாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி இப்போ 6ஆம் இடத்துக்கு போய் மறையிறாரு. அதனால் உங்களுக்கு ஏதாவது கெடுதல் வருமானு உங்களுக்கு பெருசாக கெடுதல் இல்லை. சார், நீங்கள் தானே சொன்னீங்க 6ஆம் இடம் 7ஆம் இடம் பாதகத்தை ஏற்படுத்தும், கெடுதலை ஏற்படுத்தும்னு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் அடங்கி இருப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்னன்னா, குருவின் பார்வை பலத்தின் காரணமாக வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி எதிரிகளை வெல்லும் ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மாதம் இருக்கும். ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் 3, 8 இந்த மாதிரி இடங்கள்ல சுக்கிரன் இருந்துட்டார்னா அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானாதிபதியான குரு 2ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சுப செலவுகளுக்கு உண்டான அச்சாரம் இடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு சுக அனுபவங்கள் அதிகரிக்கும். உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமான முயற்சிகளில் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா மீண்டும் தாயகம் அல்லது சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய 8ஆம் இடத்துல குரு இருக்காரு அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, ராசிநாதன் ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வராரு. இதனால் உங்களுக்கு இன்னொரு நல்ல பலன் என்னென்னா, மனசில் தைரியம் அதிகரிக்கிறதுக்கு, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக இதுவரை இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதவி கிடைக்கல, ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னா இப்பொழுது எதிரிகளால் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் உங்களை பற்றி தப்பாக பேசினாலோ அவ பேசின வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய எதிரிகளின் வார்த்தைகளை உங்களை பற்றின உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, உங்களுடைய கௌரவம் அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் வழி உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். திடீர் பண வருமானம் ஏற்படுவதன் மூலமாக, அதிர்ஷ்ட பணம் வருமானம் ஏற்படுவதன் மூலமாக கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் வாய்ப்பு ஏற்படும். இந்த கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிதான் குரு விரயஸ்தானத்தை பார்த்து செலவுகளை கொடுக்கிறாரு. அதே சமயம் சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது நாள் வரை நட்பாக இருந்து அல்லது உங்களுக்கு உதவிகள் செய்த நபர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பிரதி உபகாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தினால ஏற்பட்ட தடங்கல்கள் இந்த மாதம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெருசாக அது பாதிப்பை ஏற்படுத்தாது, அதனால் கவலைப்பட வேண்டாம். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை வரக்கூடிய வகையில் இல்லாட்டினாலும் இந்த மாதம் நீங்கள் கடனை அடைப்பதன் மூலமாக உங்கள் பேரில் வன்மத்தில் இருந்த, உங்கள் பேரில் குற்றச்சாட்டு சுமத்தின நபர்கள் உங்கள் பேரில் இருந்த குற்றச்சாட்டுகளுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். தாய் வழி உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பண உதவிகளை செய்வதன் மூலமாக, அதாவது வாழ்க்கை துணை ஏதாவது பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வருதுன்னா அது வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகளுக்கு அது உதவிகரமாக இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது விருச்சிக ராசிக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரம் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறமா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் அப்படிங்கிற அந்த மாதிரி அம்மன் எல்லை தெய்வம், அதாவது அந்த ஊர் தெய்வம்னு சொல்லுவாங்க, அந்த ஊர் தெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். சென்னையில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், பழண்டி அம்மன், பனச்சி அம்மன், இந்த மாதிரி வீரபத்ர அம்மன், அதே மாதிரி கௌமாரி அம்மன், முத்துமாரி அம்மன் நிறைய இந்த எங்கள் சென்னையில் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி உங்கள் ஊரில் என்ன கிராம தேவதையோ அதை வழிபட்டு வாருங்கள். அந்த அன்னையின் அருள் உங்களை பாதுகாக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம்.
உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.